கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நம் இருதயத்தை ஏவியபடியாலே அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். வார்த்தை நமக்காக கர்த்தர் கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தையை வாசித்து தியானிப்போம். ஆதியாகமம் புஸ்தகத்திலே இதை 21:22 நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலேயும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என்று நமக்காக அவர் கொடுக்கப்பட்டுள்ள மகிமையான வார்த்தையை தியானிப்போமா? இதோ நம்மளை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். என் மகனே, என் மகளே, நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்திலேயும் நான் துணையாயிருக்கிறேன். நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கவலைப்படாதே. நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்ய, நம்முடைய பணிகளை வாங்கி செய்ய யாரும் இல்லையே, நமக்கு துணையாய் யாரும் இல்லையே என்று கலங்குகிறாயா? கலக்கத்தின் வேதனையை விட்டுவிட்டு நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற வார்த்தையை மனதில் வைத்து, இதோ என்னுடைய நாமம் மகிமைப்படும்படியாக நீ எல்லாவற்றிலேயும் வெற்றியாய் ஜெயமாய் கடந்து வர தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நீ செய்கிற வேலையை செய்து சந்தோஷப்படு. கர்த்தர் நம் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். அவரோடு கூட நாம் இணைந்திருந்து அவருடைய சத்திய வேதத்தை தியானித்து அவருடைய நாமம் மகிமைப்படும்படியா அவருடைய வல்லமையினாலே மகிமையினாலே நம்மளை நிரப்பி அவருக்கு சாட்சியாய் நிலைத்திருக்க நம் கையின் பிரயாசத்தை இப்படியாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவருக்கு நான் சாட்சியாயிருப்பேன் என்ற நன்றி இருதயத்தோடு அவரை நாம் தொழுது கொள்வோம். அவருடைய மகிமையின் கரம் நம்மளை தாங்கிக் கொள்ளும் என்பதில் சந்தேகமில்லை. அவர்தான் சொல்லியிருக்கிறார், என் மகனே, என் மகளே, நீ கையிட்டு செய்யும் உன் கரத்தின் செயல்பாடுகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் வாக்கு மாறாதவர், வாக்கில் உண்மையுள்ளவர், பரிசுத்தமுள்ள ஆண்டவர், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறபடியினாலே ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திர துதியோடு அவரிடத்திலே நாம் செலுத்திவிட்டு சந்தோஷத்தோடு மனசமாதானத்தோடு நாம் கடந்து வருவோம். நம் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையின் இருதயத்தோடு நாம் பயணிக்கும். வாழ்க்கையின் பயணத்தை நம்மோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாம் கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கு இன்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாகட்டும். ஆமேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.